பேர் வில்லியம்ஸ் நான் ஒரு வழக்கறிஞர் நான் வந்து அங்கோடி பக்கத்தில் இருக்கிற பட்டாபிராமில் எனக்கு வீடு நான் வந்து இப்போ ஒரு ரெண்டு மாதமாக வந்து என் உயிரை பாதுகாத்துக்கிறதுக்காக நான் வந்து ஊர் ஊராக போயின்னு இருக்கேன் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து அம்பத்தூரில் என்ன குளத்துக்கு முயற்சி நடந்தது இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து என்னோடய மாமனார் அதாவது வந்து இப்போது இருக்கிற பிஎஸ்பியோட மாநில தலைவர் பி ஆனந்தன் அப்புறம் வந்து அவரோட மனைவி கவிதா அப்புறம் அவரோட பொண்ணு அதாவது என் பொண்டாட்டி அஸ்வினி இவங்க மூணு பேர் அப்புறம் வந்து ஏற்கனவே இறந்து போன மாநில முன்னாள் தலைவரோட சகோதரர் திரு கீனோஸ் அவர்கள் இவங்க எல்லாருமே சேர்ந்து என்னை கொல்ல கொள்ளுறதுக்கு கூலிப்படையை விட்டு என்னை நான் போகிற இடத்துக்கெல்லாம் என்னை பின்தொடர்ந்து என்னை வாழ விடாமல் என்னை எப்படியாவது கொல்லணும்னு இருக்காங்க என் உயிரை பாதுகாத்துக்காக நானும் ஓடிக்கிட்டே இருக்கு இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா இப்போ இருக்கிற மாநில தலைவரோட பொண்ணும் நானும் வந்து காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டோம் எங்களுக்கு ஒரு பொன் குழந்தை இருக்குது அந்த குழந்தைய பிறந்ததுலேருந்தே எனக்கு கடலையும் காட்டல அவங்க அப்பா இப்போ இருக்கிற தலைவரோட தலைவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு அவங்க மனைவி எங்களை ஃபோன் பண்ணி வர வச்சு என் மனைவியை கூப்பிட்டு போனாங்க போனதுலேருந்து அப்போத்துலேருந்து அவங்க மனசு மாறிட்டாங்க என்கிட்ட ஒழுங்காக பேசுறதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்போத்துலேருந்து எனக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிது என்னை எப்படியாவது கொள்றதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க அதுக்கப்புறம் நடந்தப்போலாம் நான் வந்து புகார் கொடுத்துருக்கேன் இது சம்மந்தமாக மூணு வாட்டி மூணு இடத்துல திருமலை வாயில் பட்டாபுராமில் செவ்வாப்பட்டில் எல்லா இடத்துலையும் நான் புகார் கொடுத்து ஒரு நிம்மதி பிரச்சனைக்கு வரமாட்டேன்னு சொன்னாங்க ஆனாலும் என்னை வந்து அவங்க நிம்மதியாக வாழ விடலை தொழில் ரீதியாகவும் எல்லா வகையிலும் எனக்கு எல்லா பிரச்சனையிலும் கொடுத்தாங்க எல்லாத்தையும் தாங்கிட்டு நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்த்து குடும்பம் சரியாயிடும்ட்டு எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன் ஆனால் இப்போ என்னை எப்படியாவது பொண்ணே ஆகணும்னு சொல்லிட்டு கூலிப்படையை விட்டுருக்காங்க இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சு நான் அங்கேருந்து தப்பிச்சு வந்துட்டேன் இப்போது எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு தான் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் இப்போது அரசியல் செல்வாக்க வச்சுக்கிட்டு பணப்பழத்தை வச்சுட்டு எப்படியாவது என்னை கொலை பண்ணாலும் ஏதாவது ஒரு காரணம் வர்றவங்க வந்து என் மேலே பொய்யான ஏற்கனவே என் மேலே நிறைய வதந்திகள் வந்து அங்கேருந்து அவங்க தான் இருக்காங்க அது வச்சுட்டு என் மேலே பொய்யான ஒரு புகார் பொய்யா வந்து சாவடிக்கிறவங்க பொய்யா ஏதாவது ஒரு காரணம் சொல்லி நாங்கள் பார்த்துக்கிறேன் அவங்க சொன்ன மாதிரியே எனக்கு கேள்விப்பட்டேன் இவரும் எல்லாத்துக்கும் பணம்லாம் கொடுத்துட்டு எல்லாம் இது பண்ணியிருக்காரு பழைய தலைவர்கிட்ட இவங்க போய் எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க ஆனால் அவர் விசாரித்து என் மேலே என்ன தப்பும் இல்லை நான் இருக்கிற நடந்த உண்மையெல்லாம் சொன்னேன் அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணார் இவங்களுக்கு அதுவும் ஒரு கால் பிடிச்சி அவர் மேலே அவருக்கு ஆகலை சரி இப்போ அவர் இறந்த உடனே அவரோட சகோதரர்கிட்ட சொல்லி பொய்யான தகவல் அவர்கிட்ட சொல்லி என்னை எப்படியாவது சாவடிக்க எவ்வளவு முயற்சி பண்ணுறாங்க தமிழ்நாடு அரசு தான் என்னை காப்பாற்றணும் அவங்களுக்கு தகுந்த தண்டனை வாங்கி கொடுக்கணும் எனக்கு எதாவது அரைச்சுன்னா அதுக்கு முழு காரணம் இவங்க தான் வேறு யாரும் கிடையாது எனக்கு எந்த பகையும் கிடையாது எந்த பிரச்சனையும் கிடையாது வேறு எந்த யாரும் என்மால எந்த பகையும் கிடையாது எனக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை இதுதான் எனக்கு எதுவும் இவங்க தான் காரணம்